வரலாறும் பண்பாடும் பாடத்தில் தொல் தமிழர்கள் குறித்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொல் பழங்காலம் வரலாற்றின் மூலம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் அல்லது பகுதியின் பண்பாட்டினை கட்டமைக்க முடியும். மனிதகுல வளர்ச்சியில் ஆரம்ப நிலைகளை பற்றிய விவரங்களை குறிப்பிடும் காலத்தை வரலாற்றுக்கு முந்தைய காலம் அல்லது தொல்பழங்காலம் என அழைக்கலாம். பாறைகளின் இடுக்குகளில் தேங்கிய மழை நீரினால் உயிரினங்கள் தோன்றின. பிறகு உயிரினங்களின் பரிமாண வளர்ச்சியின் இறுதியாக மனிதன் தோன்றினான். இக்காலத்தை தொல் பழங்காலம் என்று அழைக்கப்படுகின்றனர். இக்காலத்தின் மனிதன் இயற்கையோடு உறவாடி வாழ்ந்தான். தொல் தமிழர். தொல் பழங்காலம் என்பது வரலாற்றுக்கு முந்தைய காலமாகும். தொல் பழங்காலம் மனித இனம் பூமியில் தோன்றிய காலத்தில் இருந்து தொடங்குவதாக கருதலாம். எழுத்து சான்றுகள் இல்லாத காலத்தில் மனிதன் வாழ்ந்துவிட்டு சென்று எச்சங்களை கொண்டு மனித குல வரலாற்றை அறிவது தொல்பழங்கால வரலாறு ஆகும். தமிழ்நாட்டு மக்களின் நிறம், தலை வடிவம், முடி அமைப்பு, உடல் அமைப்பு, பண்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் பல்வேறு இன பாகுபாட்டை மக்கள் இன ஆய்வாளர்கள் கண்டு அறிந்துள்ளனர். அவை நிரதர்கள் கரிய நிறத்தையும் குட்டையான உடல் உருவத்தையும் அகன்ற தலை வடிவத்தையும் தட்டை மூக்கையும் சுருட்டை முடியையும் உடையவர்களே நிரதர்கள் ஆவர். வேட்டையாடுதல் இவர்களின் தொழிலாகும். இ முதல் நிலை ஆஸ்திரேலியர்கள். ரெண்டாவது முதல் நிலை ஆஸ்திரேலியர்கள் கருமை நிறத்தையும் நீண்ட தலை வடிவத்தையும் அகன்ற மூக்கையும் ஆளும் தன்மையுடைய முடியையும் உடையவர்கள் ஆவர். தமிழகத்தில் இவர்கள் உழவு தொழிலை செய்தனர். மூன்றாவது திராவிடர்கள் நிலநடுக்கடல் இனம். நீண்ட ஒடுங்கி உயர்ந்த தலை வடிவமும் குறுகிய மற்றும் அகலாத மூக்கும் மாநிறம் உடையவர்களே நிலநடுக்கடல் இனத்தவர் ஆவர். இவர்களின் சந்ததியர்களே திராவிடர் என கருதுவர். சக்தி சிவன் வழிபாடும் கிராம தேவதை வழிபாடும் இவர்கள் மூலம் தோன்றின. அடுத்தது ஆரியர்கள். நான்காவது உயரமான உடல் அமைப்பும் நீண்ட தலையும் ஒடுங்கிய நீண்ட மூக்கும் நீல விழிகளும் கருமை மங்கிய முடியும் கவர்ச்சியான பொன்னிறமும் உடையவர்களே ஆரியர்கள் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இவர்கள் தமிழகத்திற்குள் வரும்பொழுது தங்களை குருமார் நிலைக்கு உயர்த்தி இருந்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறு தொல்தமிழர்கள் தமிழ்நாட்டின் வரலாற்றை பறைசாற்றுகிறவர்களாகவும் நாகரிக பண்பாடுகள் மூலமாக வாழ்வியலை வாழ்ந்து அதை நமக்கு எச்சங்களாக விட்டு சென்றவர்களாகவும் இலங்குகின்றனர். இந்த பத்து மதிப்பெண் வினா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.